நம்ம செம்பவள பானம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் நம்ம ஒட்டுமொத்த டாப் டு பாட்டம் தான், நம்ம செல்களில் தான் புதுப்பிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த ஹை creatinine இருக்கிறவங்களுக்குமே இது நம்ம வந்து சப்போர்ட்டிவ் தெரப்பியாக தான் கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து டயாலிசிஸ் போயிட்டுருப்பாங்க, மருந்து மாத்திரைகள், பிபி சுகர் மாத்திரைகள்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம செம்பவள பானம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் நம்ம ஒட்டுமொத்த டாப் டு பாட்டம் தான், நம்ம செல்களில் தான் புதுப்பிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த ஹை creatinine இருக்கிறவங்களுக்குமே இது நம்ம வந்து சப்போர்ட்டிவ் தெரப்பியாக தான் கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து டயாலிசிஸ் போயிட்டுருப்பாங்க, மருந்து மாத்திரைகள், பிபி சுகர் மாத்திரைகள்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ இது வந்து ஒரு அட்ஜுவன்ட் தெரப்பியாக தான் நம்ம இது வந்து அறிமுகப்படுத்துகிறோம். ஹை creatinine இருக்கிறவங்க நிறைய பேர் நாங்கள் இந்த பதிவில் கூட போட்டிருக்கோம். creatinine இருக்கிறவங்க இது கண்டிப்பாக எடுக்கலாம். அவங்களோட டைஜஷன் சிஸ்டம் வந்து ஃபஸ்ட்டு இம்ப்ரூவ் ஆகுது, அது நம்ம கண்கூட பார்க்குறோம். ஆனால் 100ல் ஒரு 2 பேர் 5 பேருக்கு வந்து ஒத்துக்காமல் போகிறதும் நடக்கும். அதனால தான் நாங்கள் அவங்களுக்கு 9 டேஸ் பேக்கேஜ் தான் கொடுப்போம், 1 மந்த் பேக்கேஜ் கொடுக்க மாட்டோம். ஸோ அந்த 9 டேஸில் அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டேஜை பொறுத்து கண்டினியூ வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரியாட்டின்ங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜிம்முக்கெல்லாம் போய் பாருங்கள், அந்த ப்ரோட்டீன் பவுடர் விற்பாங்க, அதில் creatinine அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் போட்டு வச்சுருப்பாங்க ப்ரோட்டீன் பவுடருக்கு. நம்மளோட செல்கள் வந்து made of proton, neutron, electron. So இந்த செயல்பாடில் புது செல்கள் உருவாகிறதுல இந்த நமக்கு இன்க்ரீடியன்ட் அந்த செல் மெட்டபாலிசம் வந்து பாதிக்கப்படுது அவங்களுக்கு. அதனால் அதோட விளைவாக கெட்ட செல்கள், அதாவது புரோட்டீன் லீக்கேஜுன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு லிவர் சம்மந்தப்பட்ட டிசீஸு. ஈவன் கிட்னிக்குமே பார்த்திங்கன்னா லிவர் கண்டிப்பாக பாதித்து தான் இருக்கும். அதனால தான் அவங்க டைஜஷன் வந்து பாதிச்சிருக்கும். ஸோ that அதனால் வந்து creatinine வந்து அவங்களுக்கு அப்படிங்கிறது செல்களோட கழிவுகள் தான் வெளியே பிளட்டில் நிற்கிது. ஸோ அப்போ அந்த பிளட்டில் வந்து உங்களுக்கு புது செல்கள் உருவாகாமல் அந்த அதோட பார்ட்டிகல்ஸ் வந்து அங்கே இருக்கிறதோட அளவு தான் நமக்கு 3, 5, 6ங்கிறோம். அதோட அளவு எவ்வளோ இருக்கலாம், ஒரு 1 அந்த ரேஞ்சு இருக்கணும். நமக்கு அது 2, 3, 5, 6 வந்தாலே மூச்சு முட்டும், அவங்களுக்கு வந்து டைஜஷன் பாதிக்கும், வாமிட் வரும். அந்த இடத்துல நமக்கு வந்து ஏதாவது ஒரு கிரியாட்டினை குறைக்கிறதுக்கு செல் மெட்டபாலிசத்தை தான் பூஸ்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம நவீன மருத்துவத்தில் ஒரு பல 20 வருடமாக பார்த்திங்கன்னா ஃபேமஸாக வந்து நமக்கு டயாலிசிஸ் அப்படிங்கிற ஒரு வைத்தியம் இருக்குது. டெம்பரவரியாக எடுக்கலாம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் அந்த டயாலிசிஸ் அறிமுகப்படுத்துறப்ப ஒரு 10 டயாலிசிஸ் போடுவாங்க, அப்புறம் உடம்பு ரெடி ஆயிரும், அப்புறம் திருப்பியும் நார்மலாவாங்க. அது அந்த டயத்தில் வந்து சித்தா உணவெல்லாம் கண்ட்ரோலாக இருந்தாங்க, ரிசல்ட் வந்தது. இன்றைக்கி வந்து வரம்பு மீறி நமக்கு உணவு பழக்க வழக்கம் கெட்டு போய் கிடக்குது. அதனால தான் நமக்கு வந்து டயாலிசிஸ் போனால் ஒன்ஸ் அப்படியே அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி டாக்டர்ஸுக்கெலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம உணவில் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த இடத்துல நாங்கள் இந்த செம்பவள பானத்தை கொடுத்துட்டு கொஞ்சம் ஆர்கானிக் ஃபுட்டை எடுத்துக்க சொல்கிறோம். உரம் போடாத அரிசி. ஏற்கனவே இங்கே உடம்புல ரத்தத்தில் யூரியா தான் இருக்குது. இப்போ நீங்கள் யூரியா போட்ட அரிசி, அதாவது சிந்தட்டிக்ஸ் யூரியான்னு சொல்லிட்டு செயற்கை உரம் போட்ட அரிசியை சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும், அந்த யூரியாவும் சேர்ந்துக்கும் உங்களுக்கு. சிந்தட்டிக் இருக்குது இன்றைக்கி அரிசியில் இல்லாமல் கிடையாது.
அப்போ நம்ம உரம் போடாத இயற்கை அரிசி நாங்கள் சாப்பிட சொல்கிறோம். அது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது, அவைலபிள் தான் மார்க்கெட்டில் வந்து அவைலபிள் இருக்குது. பட் உங்களுக்கு அது கொஞ்சம் தேடி பிடிச்சி உரம் போடாத அரிசி சாப்பிட சொல்லுவோம். நார்ச்சத்து மிகுந்த மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனியில் கஞ்சி வச்சு குடிக்க சொல்கிறோம். அது மாதிரி பல்வேறு இது வாழை இலை குளியல், மண் குளியல், சூரிய குளியல். ஆனால் சூரிய வெளிச்சத்தில் போய் நிற்கும் பொழுது கிட்னி பேஷண்ட்டுக்கு இன்னும் சில நீர்ச்சத்து குறைபாடும் வருது. அதனால் சார் நிறைய பேருக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த சன் பேத்தெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண தான் சொல்கிறோம். ஏன்னா ஏற்கனவே டீஹைட்ரேட்டட் இருக்க உடம்புக்கு நம்ம ஹைட்ரேட் தான் தேவையை ஒழிய சன் பேத்தும் ஒத்துக்க மாட்டேங்குது சில பேர்த்துக்கு. பட் விட்டமின் டி அவங்களுக்கு கம்மியாக இருக்குது ஓவரால். ஸோ அதனால் ஹை creatinine இருக்கிறவங்க ஆர்கானிக் டயட் தெரப்பி அப்படிங்கிற இந்த உணவையும் நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் டயாலிசிஸ்க்கு முன்னாடி போகாமே இருக்காங்கன்னா நம்மக்கிட்ட வந்தாங்கன்னா நாங்கள் ஓரளவு ரிசல்ட்டு கொடுக்குறோம். பட் டயாலிசிஸ் போகிறவங்களுக்கும் இது சப்போர்ட்டிவாக இதை கொடுக்கும் பொழுது அவங்களோட டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும், தூக்கம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஏதோ ஒரு அந்த அந்த லாங்கெட்டிட்டிக்கு இது ஒரு சப்போர்ட்டிவாக உதவுதுங்கிறத நான் வந்து கண் கூட பார்த்துட்ருக்கோம். அதை வந்து உங்கள் முன்னாடி பதிவு பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.